Doctor, இப்போ டயபெட்டிஸ் ரெமிஷன் ரிவர்சல்னு சொன்னீங்க இல்லைங்களா, அது எந்த ஸ்டேஜ் வரைக்கும் அது பாசிபிள், எந்த ஸ்டேஜுக்கு அப்புறம் it's not possible?
அதாவதுங்க, எந்த காம்ப்ளிகேஷனும் எனக்கு வரல, கண்ணுல ரத்த கசிவே வரும், ரெட்டினோபதின்னு சொல்றோம்.
ரெட்டினோபதி.
அது வரத்துக்கு முன்னாடியோ, லாக்குனார் ஸ்ட்ரோக், மூளை சுருக்கம், சின்ன மூளை சுருக்கம் வரதுக்கு முன்னாடியோ, அதை வந்து நிறைய பேருக்கு சின்ன ஈஸி மறதியா தான் வரும். இந்த மூளை சுருக்கம் இருக்கு பாருங்க, ஏர்லியஸ்ட் சிம்டம்னு கேட்டீங்க, நிறைய பேர் கீயை வச்சுட்டு தேடுவாங்க. காலைல என்ன சாப்பிட்டோம்னு கேட்டா தேடுவாங்க. ஆனா அன்னைக்கு அவங்க கல்யாண நாள்ல என்ன சமையல்னா தெளிவா சொல்லுவாங்க. ஸோ ஈஸி ஃபர்கெட்ஃபுல்னஸ் அண்ட் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வந்து மக்களுக்கு வந்து எப்படி சொல்றது, ஒரு புரிதல் மாதிரி நம்ம சொல்லணும். ஆனா ரிவர்சல்னு வந்தீங்கன்னா சுகர் வந்து எந்த காம்ப்ளிக ஹார்ட் ப்ராப்ளமோ, ஸ்ட்ரோக்கோ, கிட்னி ஃபெயிலியரோ, கண்ணுல ரத்தம் கசியறதோ, இல்லைன்னா அதை சார்ந்த பிரச்சனைகள் பெருமளவு வராம இருந்திருந்தாலோ, ஹார்ட் அட்டாக்கோ ஸ்ட்ரோக்கோ வராம இருந்திருந்தா சுகர் வந்து முதல் ஏழு வருடத்திற்குள் ஒரு தோராயமான கணக்கு தான். அதாவது எவ்வளவுக்கு எவ்வளவு உள்ளுறுப்பு பாதிப்பு வராமல் சீக்கிரமா வராங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் இந்த ரிவர்சல் ரெமிஷன்லாம் பாசிபிள். ஏ பதினாலு வருஷம் கழிச்சு இருபது வருஷமா நான் இன்சுலின் போடுறேன் டாக்டர், சுகரே இல்லாம ஆக்க முடியுமா? வாய்ப்பு வசதியே கிடையாது.
சரிங்க டாக்டர், அப்போ இனிஷியல் ஸ்டேஜ் அந்த ஏழு வருடங்களுக்கு உள்ளார என்ன மாதிரியான ஸ்டெப்ஸை வந்து எடுக்க வேண்டியது இருக்கும்?
இந்த நம்ம பெருகுடல்ல இருக்கிற பாக்டீரியா நல்லா இருந்தாதான் நம்ம மனுஷனால நல்லா உயிர் வாழ முடியுங்கிறது அந்த லேட்டஸ்ட் டேட்டா. இப்ப பெருகுடல்ல போகக்கூடிய செரிமானமாகக்கூடிய பொருள்கள் என்ன? சில விஷயங்கள் கட்டாயம் கிடையாது. மாவு சத்து கிடையாது. ஸோ தானியங்கள் சார்ந்த எந்த சர்க்கரையும் பெருகுடலுக்கு தீனி போடாது. கொழுப்பு சத்தும் பெருகுடலுக்கு பெருமளவு போடாது. புரதச்சத்து மேல் வயிறை தாண்டி ஸ்மால் இன்டெஸ்டைனோட அப்பர் ஹாஃப் வரைக்கும் போகும். ஸோ பெருகுடலுக்கே போய் தீனி போடக்கூடிய விஷயங்கள் என்னன்னா, பெருகுடலுக்கு போக வேண்டிய விஷயங்கள் மட்டும்தான் பெருகுடல்ல இருக்கிற பாக்டீரியாவுக்கு சாப்பாடு போட முடியும்.
தீனி.
அதை தான் நாங்கள் என்னன்னு சொல்றோம்னா மைக்ரோபயோட்டா ஆக்சசிபிள் கார்போஹைட்ரேட்னு சொல்றோம். அது என்னன்னா நுண்கிருமி தாண்டி நோண்டி சாப்பிடக்கூடிய சர்க்கரையை தான் நாம் சாப்பிடணும்னு சொல்றோம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, சிம்பிளா புட்டிட், எந்தெந்த காயிலெல்லாம் நார்ச்சத்து இருக்கோ, எந்தெந்த காயெல்லாம் பொரிச்சு எடுக்க முடியாதோ, எது எந்தெந்த காயிலெல்லாம் நீர்ச்சத்து உங்களுக்கே இருக்குன்னு தெரியுமோ. ஃபார் எக்ஸாம்பிள், வாழைத்தண்டை டீப் ஃப்ரை பண்ண முடியாது, சொரக்காவை டீப் ஃப்ரை பண்ண முடியாது, புடலங்காவை டீப் ஃப்ரை பண்ண முடியாது, வாழைப்பூவை டீப் ஃப்ரை பண்ண முடியாது, பூசணிக்காவை டீப் ஃப்ரை பண்ண முடியாது, வெள்ளரிக்காவை டீப் ஃப்ரை பண்ண முடியாது.
பூசணிக்காய்,
By default these are all very very high in fiber, very very high in water. So high fiber diet மட்டும் இல்லாம we call them polyphenols and anthocyanins சொல்றோம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா ஃபைபர் இருக்கணும், பாலிஃபீனால்ஸ் இருக்கணும், ஆந்தோசைனின்ஸ் இருக்கணும். பாலிஃபீனால் ஆந்தோசைனின் ரொம்ப கன்ஃபியூஸ் ஆக வேணாம் யாருமே. உங்களோட colour of the fruit, colour of the vegetable. So colour of the ஃப்ரூட்டும் colour of the வெஜிடபிளும் எவ்வளவுக்கு அவ்வளவு ரீட்டைன் ஆகி பெருகுடல் வரைக்கும் போகுதோ அது எல்லாமே மனுஷனால செரிமானம் பண்ண முடியாத தன்மை கொண்ட காம்பவுண்ட்ஸ். மனுஷனால மேல் வயிறாலையும் மேல் சிறுகுடல்னாலையும் இந்த பாலிஃபீனால்னு சொல்லப்படுற தாது பொருளையும் ஆந்தோசைனின்னு சொல்லப்படுற தாது பொருளையும் மேல் வயிறாலையும் செரிமானம் பண்ண முடியாது, மேல் சிறுகுடல்னாலையும் செரிமானம் பண்ண முடியாது.
பெருங்குடல்.
பெருகுடல்ல உள்ள கட் பாக்டீரியாவால மட்டுமே செரிமானம் பண்ண முடியும். இதை செரிமானம் பண்ணினால் நம்ம உடம்புக்கு தேவைப்படுற மனுஷனால் விவரிக்க முடியாத அளவில் தேவைப்படுற ஹார்மோன்ஸை இந்த பெருகுடல் பாக்டீரியா நமக்கு கொடுக்குது. கிட்டத்தட்ட ரெண்டாயிரம்னு சொல்றாங்க கன்சர்வேட்டிவ் எஸ்டிமேட்ஸ். அதனால நம்ம பெருகுடல்ல பேணி பாதுகாக்கணும்னா நம்ம பெருகுடல்ல இருக்கிற பாக்டீரியா சாப்பிடக்கூடிய, அதான் சொன்ன மைக்ரோபயாட்டா ஆக்சசிபிள் கார்போஹைட்ரேட்டை நிறைய சாப்பிடணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? நார்ச்சத்தை மென்னு சாப்பிடணும்னு அர்த்தம்.
ஸோ இது வந்து நம்ம டயபெட்டிஸ் ரெமிஷன்ல ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு தான்.
Diabetes remission, dietary fiber, polyphenol, anthocyanin இல்லாம there is no remission, no reversal, no good health.
What about physical activities? நிறைய பேர் walking, running,
Physical activity will be a very important ரோலுங்க. நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா நல்லா சாப்பிட்டு போய் எக்ஸசைஸ் பண்ணிடலாம்னு நினைப்பாங்க. அது வாய்ப்பே கிடையாது. No exercise can outrun or outdo a bad diet. ஒரே ஒரு எக்ஸாம்பிள் தாங்க, பெஸ்ட் எக்ஸாம்பிளா நான் சொல்லுவேன் என் பேஷண்ட்டுக்கு. மைக்கேல் ஃபெல்ப்ஸ் எல்லாருக்கும் தெரியும். இது one of the greatest Olympians of all time.
swimming champ.
இருபத்தி நாலு கோல்டு மெடல் நினைக்கிறேன். He has more gold medals than India has. என்ன, as an individual he has more gold medals than India has a country has. எதுக்கு ஃபர்ஸ்ட் மைக்கேல் ஃபெல்ப்ஸ் எடுத்தோம்னா, Michael Phelps started swimming when he was four or five. Now he must be in the early thirties. He used to work out, uh, he used to swim and do workouts between six to ten hours a day.
Six to ten hours a day. Even for that kind of an exercise routine, he had to be on a scrupulously damn good diet with a team of nutritionists to take care of his health. So அப்படின்னா என்ன அர்த்தம்? அவ்வளோ கடுமையான ஸ்விம்மிங் மாதிரியான ஒரு எக்ஸசைஸை பண்ணக்கூடிய மைக்கேல் ஃபெல்ப்ஸுக்கே ஒரு ப்ராப்பர் டயட் வேணும். ஸோ அதுக்குன்னு வெஜிடேரியன் நான்வெஜ்ஜே சாப்பிடக்கூடாதெல்லாம் இங்கே யாரும் சொல்லலைங்க. யாரும் நான்வெஜ்ஜே சாப்பிடாம சாமியாரா போங்கன்னு சொல்லலை. ஆனா பார்த்து புரிஞ்சு எதுக்கு ஏன் எவ்வளவு புரிஞ்சு சாப்பிட்டாங்கன்னா டயபெட்டிஸையும் ரிவர்ஸ் பண்ணலாம், ஹைப்பர் டென்ஷனையும் ரிவர்ஸ் பண்ணலாம், வியாதியின் வீரியத்தையும் தாக்கத்தையும் ஆஸ்பத்திரியில் சேரும் தன்மையையும் பெருமளவு குறைக்கும். Poongaatru இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.